மாலை வணக்கம். எழுபத்தி ரெண்டில் கும்பகோணத்தில் நான் ஓவியக் கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கும்பொழுது அவங்க ஒரு அரசியல் மேடையில் எலெக்ஷன் பிரச்சாரம் எழுபது எழுபத்தி அந்த முன்னாடி அதோட சொன்னார், நிறைய உறுதிமொழிகள்லாம் கொடுப்பாங்க, இந்த குடுகுடுப்பைக்காரர்கள்லாம் சொல்லுவாங்க, உங்களுக்கு எதுவும் நடக்கும் இல்லையா, இதை வாங்கி இந்த வாங்கி இந்த தாயத்தை வாங்கி கட்டிங்க உங்களுக்கு நடக்குமாங்க, நடக்கலைன்னு சொன்னால் ஒரு கால் ரூபா காசு வாங்கி முகத்தில் விழுந்துட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி யாருக்கும் நடந்ததும் இல்லை, தாயத்தை வாங்கி கட்டினவங்களுக்கு நடந்ததும் இல்லை, யாரும் போய் துப்புனதும் கிடையாது. அந்த மாதிரியான கருத்தை சொல்லிவிட்டு உறுதிமொழியெல்லாம் கொடுத்துட்டு இது நடக்கலைன்னு சொன்னாக்கா என்னை சாட்டையால் அடிங்கள்னு சொல்லி இந்த கருத்தை, அதுவும் அது மாதிரி யாரும் நம்ம செய்ய போகிறது இல்லைன்னு சொல்லி அப்போ சொன்னார். என்ன இவ்வளவு ஒரு மாதிரி யாரு, அப்போல்லாம் நான் கிராமத்தில் இருந்தப்போ தான் படிக்க போயிருக்கிறேன். அதற்கு பிறகு நான் எழுபத்தி ஆறு சென்னைக்கு வந்து படிக்கிறது வந்ததுக்கு பிறகு நான் திருவள்ளூர் சாலையில் தான் தங்கியிருந்தேன். அவங்க அவங்கள பார்க்கறதுக்கு போகிற போய் போய் பார்ப்போம். நானும் வீரசந்தானம், ஆதி ஆதி மூலம் இவங்கெல்லாம் போவோம், சா கந்தசாமி இவங்கெல்லாம். அது எண்பத்தி பிறகு எண்பத்தி எட்டில் ஆல் ஓவர் இந்தியா ஒரு எக்ஸிபிஷன் நடந்தது. பாஸ்ட் அண்ட் ப்ரெசன்ட் நேஷ்னல் பெயிண்டர்ஸுங்கிற ஒரு எக்ஸிபிஷன் நாலு மாநிலத்தில் நடந்தது. நாலு இடத்துல, கல்கட்டா, டெல்லி, மும்பை அண்ட் சென்னை. என்னுடைய ஓவியங்கள் இருந்தது. சென்னையில் நான் வந்து யாரை அழைக்கிறதுன்னு சொல்லி மத்திய அரசு கேட்கும்பொழுது எழுத்தாளர்களை அழைக்கணும்னு சொல்லி ஆதி இவங்கெல்லாம் சொன்னேன், கந்தசாமி இவங்களை பார்க்கறது சொல்லிட்டான். ஜெயகாந்தன் அவர்களையும் இவங்க அசோகமித்திரனையும் அழைச்சிருந்தாங்க. அறையில் கூட்டம், எழுத்தும் ஓவியம் இதுதான் தலைப்பு. அப்போ வந்து இவ்வளவு தான் கூட்டம். அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையில் இருந்தாங்க. மாலை நேரம் எல்லாம் உற்சாகமாக ஜெயகாந்தன் வந்திருக்காரு, ரொம்ப சுதந்திரமாக இருக்கலாம்னு எல்லாரும் இங்கே போல முகத்தை பார்த்தோம்னா அவர் முகம் தெரியுது எனக்கு. அப்போ அந்த காலத்தில் அவர் மாதிரியே மீசை வச்சுக்கணும், அவர் மாதிரி முடி வச்சுக்கணும், அவர் மாதிரியே பேசணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ட்ரெடிஷனை வளர்ந்த பீரியட் அதில். பார்த்து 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 அந்த முகம் அப்படியே இங்கே வந்துடுது மாதிரி. நம்ம பார்த்த உடனே உனக்கு எனக்கு அவர் அவரோட உட்காந்து நான் பேசிட்டு இருப்பேன், அந்த முகம் தான் இருந்தது. அதனால் அவரோட பழகிறவங்களை கூட கூட நம்ம ஜாக்கிரதையாக பேச வேண்டியது. அந்த அறிவு உள்ளவங்கள தான் அவங்கள தான் பார்க்கணும். எங்களுக்கெல்லாம் பாரதி கிருஷ்ணகுமார்லாம் முற்போக்கு எழுத்தாளர் சங்க காலையெல்லாம் நாங்கள்லாம் அங்கங்கே படுத்துறவங்களாம் வந்து எழுப்பிவிட்டு கடைசியில் அவர் பேச்சை தான் கேட்போம். நான் அவருடைய ரசிகன். அவர் பேசுகிறத இவர் பேசுகிறாருங்கிறது தான் நான் வந்து வந்தது. அதுதான் முக்கியமானது விஷயம். நான் இப்போ கீழே வந்துட்டு வெளியே பண்ணி கேட்டேன், இன்னும் ஆரம்பிக்கல, வாங்க போவோம் அப்படின்னு தான் அப்போ தான் அழைச்சிட்டு வந்தோம். அப்போ சொல்கிறாங்க எழுத்தும் ஓவியமும். முன்னாடி இவங்களை பேச சொல்லிட்டாங்க அசோகமித்திரனை. எழுத்து வேறு ஓவியம் வேறு அப்படின்னு சொல்லி ஆரம்பித்த உடனே நான் துடுக்கா எழுந்துருச்சு, எழுத்து வேறு ஓவியம் வேறுங்கிறீங்க, உங்களுடைய புத்தகத்தை அட்டைப்படத்தை ஏன் ஆதி கூடாது ஓவியத்தை வாங்கி போட்டீங்க, வேறு வேறு தானே அப்படின்னா.
இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன் உட்காருன்னாரு. என்ன ஜேகே, நான் உட்காந்துட்டேன். ஆதி ஆதி படம் போட்டவர் இருந்தார் இல்லையா, ஆதியை சொல்லுங்க அப்படின்னு. இல்லை, நான் தேசிய விருது வாங்கியிருந்தேன் அந்த டைமில், சிறப்பாக இருக்கும்னு சொல்லி நான் தான் இதை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். ரசம் நான் தரேன். நான் சொன்னது ஓவியம் பாட்டு ஓவியமாக வரட்டும், எழுத்து பாட்டு எழுத்த வரட்டும், உங்கள் எழுத்தை நான் ரொம்பவும் படிக்கலை அப்படின்னு அவர் சொன்னார் அப்படின்னு சொன்னார். இதோட முடிஞ்சு போச்சு. கடைசியாக அவங்க ஜெயக்க சொல்லும் பொழுது, எழுத்து வேறு ஓவியம் வேறு என்று சாலையில் செல்கின்றவர்கள் கூட தெரியும், அதை ஒன்று என்று சொல்வதற்காக நாம் இங்கு அமர்ந்திருக்கிறோம் அப்படின்னா. அப்படியே கூட்டம்லாம் கலைஞ்சது. மாலைகள் போயிட்டு வெளியில் இறங்கி வந்தோம். எங்கு செல்லலாம் அப்படின்னாரு. எப்பொழுதும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போனோன்னே என்ன அப்படிங்கிறது பிறகு தேவையானதெல்லாம் சொன்னாங்க. நாங்களும் ஓவியர்கள் ஒரு பத்து பேர் அவருக்கு முன்னாடி உட்காந்துருக்கோம். அவர் படம் பெரிய படம் பின்னாடி. அப்படி பேச்சு அப்படி இப்படி அப்படியே ஆரம்பித்து சில இதெல்லாம் பரிமாறப்பட்டது, இதெல்லாம் இருந்தது. நீங்கள்லாம் இருந்திருப்பீன்னு நினைக்கிறேன். அப்போ நிறைய ஃபோனில் வந்துட்டு இருந்தது. திடீர்னு ஒரு பேசுகிறாரு, வீட்டிலேருந்து ஃபோனு, என்ன இன்றைக்கி ரொம்ப இதுவாக இருக்கீங்கன்னு, கலைஞர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் எதிரில் அப்படின்னு. அப்போ சொல்லும் பொழுது பின்னாடி இந்த பள்ளி கத்துனா சிக்கு சிக்கிச்சுனாக்கா நான் தான் இப்போ கடவுள் சொல்லுது அதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை கேட்டேன். எல்லாம் தெரியும் எனக்கு, எல்லாம் எமக்கு தெரியும் அப்படின்னாரு. எல்லாம் எமக்கு தெரியுங்களா, பின்னாடி இருக்கிறது யாருன்னு கேட்டார். இவன் கேட்டது பள்ளியை, அவர் சொன்னது நான் தான் அப்படின்னாரு. யாம் தான், அவருடைய படம் இருக்குது, ரெண்டு மணியில் எடுத்துக்கலாம், பள்ளி செஞ்சதும் அவர் தானே, நீ கடவுளை சொன்னா கூட அதுவும் நான் தான் அப்படின்னாரு. அவன் திரும்ப திரும்ப கேட்டிருந்தா ஆதி சொன்னாரே, சும்மா இருப்பா, அவர் பேசிட்டு அவர் பேச்சு கேட்கத்தான். இவன் திரும்ப திரும்ப கேட்ட உடனே, மக்களை நாம் தான் நேசிக்கிறோம், எவன் நேசிக்கிறான் இந்த நாட்டில் அப்படின்னு ரொம்ப சில இதெல்லாம் குறிப்பிட்டு சொல்லும்பொழுது, நீங்கள் என்ன நேசிக்கிறீங்களான்னு கேட்டார் சாம்ங்கிற என்னுடைய ஓவியர். இல்லை, நீங்கள் பண்ணி நேசிக்கிறீங்களான்னு கேட்டா. ஏன்னாக்கா அவங்க இதில் சின்னன்னு சொல்லி ஒரு இது இருக்கு இல்லையா, நான் ஒன்னையே நேசிக்கிறேன், பண்ணியே நேசிக்க மாட்டேனா அப்படின்னாரு. ரொம்ப பிரமாதமா. அதை முடிச்சுட்டு பிறகு ஒரு தடவை அவருக்கு விழா நடக்குது. மூப்பனார் அவர்கள் ஜே கே வேறு மலர் கொண்டு வரணும்னு சொல்லி ஓவியமெல்லாம் போடணும்னு சொல்லும்பொழுது நிறைய பேர் ஓவியம் போட்டோம். அவர் செலக்டடாக ஆதியுடைய ஓவியங்கள் தான் வர முடிஞ்சது. அதில் கண்ணாடி சுத்தமாக டார்க்கில் பண்ணியிருப்பாங்க, கண்ணாடி வெள்ளையாக இருக்கும், லைட்டு ஃபுல்லாக அதுக்கு மட்டும் லைட்டு கொடுத்துருப்பாரு. அது அவரோட இருந்தவங்க இல்லை பார்வை, கண் பார்வை தெரியல உள்ளார, அது அவருடைய பார்வை அப்படின்னாரு. அற்புதமான மனிதன். இதெல்லாம் நினைவு கூறுறது தான். அவங்களுடைய பேச்சை கேட்கலாம். நன்றி.